Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபுல்லாகவே சுங்கடி சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். காட்டன் சாரீஸ், சுங்கடி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ், பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபரில் 50% ஆஃபரில் கொடுக்க போகிறோம். எல்லாமே பாதி அமௌண்ட் வந்து உங்களுக்கு கம்மி பண்ணி பாதி தள்ளுபடி விலையில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும், இல்லை வீட்டுக்கு பெரியவங்களுக்கு வாங்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், நீங்கள் வெளியில் வாங்குறத விட ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் சூப்பரான கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்கிக்க முடியும். ப்ரீமியம் குவாலிட்டியிலேருந்து ஸ்டார்டிங் ரேஞ்சஸ்லேருந்து எல்லாமே காமிக்க போகிறோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம ஆஃபர் வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். நம்ம போடுறது எல்லாமே வந்து எல்லாத்துலேயுமே ஆஃபர் வீடியோஸ் தான். எல்லா கலெக்ஷன்ஸுமே பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு வீடியோவுமே அவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸ் ரேஞ்சஸில் சூப்பரான ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லா வீடியோவும் செக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான். சூப்பரான ஒரு சாரீ. சுங்கடி சாரீஸ்லேயே நல்ல ஒரு சில்க் டைப்பில் கொஞ்சம் நல்லா ஷைனிங்காக வரும். இந்த மாதிரி சில்க் மாதிரி ஒரு லைட் வெயிட்டடில் ஒரு ஷைனிங்காக வரக்கூடிய ஒரு மாடல். இந்த மாடல் தான் நம்ம இந்த வீடியோவுக்கு கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும், ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலமாக வின்னரை செலக்ட் பண்ணுவோம். அதில் வீக்லி ஒன்ஸ் வந்து கிவ் அவே வின்னர்ஸ் வீடியோ மட்டும் தனியாக போஸ்ட் ஆகும். அதில் நீங்கள் செக் பண்ணிட்டு நீங்கள் வின்னராக இருந்தால் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு ப்ளஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு உங்களோட ஐடி ஸ்க்ரீன்ஷாட்டு சென்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். ஃப்ரீயாகவே ஷிப்பிங் பண்ணிடுவோம். எந்த ஷிப்பிங் சார்ஜும் கிடையாது. கிவ் அவே கிஃப்ட்டுக்கு மட்டும் எந்த ஷிப்பிங் சார்ஜும் கூட கிடையாது. ஷிப்பிங் சார்ஜஸ் நாங்களே சேர்த்து தான் போடுறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ரெகுலராக நமக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே ஸ்பெஷல் கிஃப்ட் எல்லாம் காத்துட்ருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கிவ் அவே கிஃப்ட்டில் நீங்கள் செலக்ட் ஆகலை அப்படின்னாலும் ரெகுலராக நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் நமக்கு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. ரெகுலராக நமக்கு சப்போர்ட் பண்ணுற கஸ்டமர்ஸை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம். அதனால இந்த மாதிரி நிறைய கிஃப்ட்ஸ் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோம் நியூ இயருக்கு. அதனால தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஏதாவது ஒன்றில் நீங்கள் கண்டிப்பாக வின் பண்ணுவீங்க. இந்த பீஸை வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற சாரீ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிங்க் கலரில் காட்டன் சாரீ தான். இது வந்து ரெகுலராக எல்லாரும் வியர் பண்ணுற மாடல் தான். காட்டன்லேயே வந்து நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். டெய்லி வியருக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் யாருக்காவது பெரியவங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணுன்னா கூட இந்த மாதிரி அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். பெஸ்ட்டு ப்ரைஸஸ், சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி சின்ன சின்ன புட்டாஸ் வந்துடும். இந்த மாதிரி லைட் க்ரீன் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இந்த மாடல் சாரீஸ் எல்லாருக்குமே தெரியும், எல்லாமே டெய்லி யூஸ் பண்ணுற மாடல்ஸ் தான். இதுலயே பார்த்தீங்கன்னா இந்த டிசைன், இந்த ஒரு டிசைன் தான், பட் இந்த டிசைன்லேயே 5 குவாலிட்டி வருது. குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸஸ் வரும். ஓகேங்களா? நார்மல் ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் சேம், பார்க்க வந்து சேம் அதே மாதிரியே இருக்கும். இந்த நூல் கவுண்ட்டு மட்டும் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகும். பார்க்க வந்து ஒரே டிசைனில் தான் இருக்கும், நூல் கவுண்ட்டு இந்த திக்னஸ் மட்டும் ஜாஸ்தி ஆகிட்டே போகும். அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வரும். ஓகேங்களா? சூப்பரான ஒரு கலெக்ஷன். நம்ம 50% ஆஃபரில் கொடுக்க போகிறோம். 50% தள்ளுபடி. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன், ஜஸ்ட் 350 மட்டும் தான். 350 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் பீஸ்லேயே சேம் டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலர் இருக்குது. ஸ்கை ப்ளூவில் உங்களுக்கு பார்டரில் இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு இதே மாதிரி டிசைன் தான் வரும். இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கை ப்ளூ காம்பினேஷனில் ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங், 350 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே பெஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ஆஃபர்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதிலே மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டரில் க்ரீன் கலர், நல்ல சூப்பரான ஒரு கிளிப்பச்சை கலர். அதில் உங்களுக்கு சின்ன சின்ன புட்டாஸ் வந்துடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு சேம் இதே மாதிரி டிசைன் வந்துடும். முந்தியில் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும். இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 350 ப்ளஸ் ஷிப்பிங், 350 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா dark colour shade, dark purple colour மாதிரி டிசைன், டார்க் பர்பிள் கலர், நாவல் பழ கலர்னு சொல்லலாம். அதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க, மேங்கோ டிசைன்ஸ் போட்டு. அதில் சின்ன சின்ன புட்டாஸ் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு dark colour shade, 350 plus shipping, 350 plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல சூப்பரான ஒரு ப்ளூ கலர், நல்ல இங்க் ப்ளூ கலர், ப்ளூவில் வந்து மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் மெரூன் கலர் வந்துடும். அதில் புட்டாஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீனாக்காரி டிசைன் மாதிரி உங்களுக்கு புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல பிரைட்டான ஒரு லெமன் எல்லோ கலரில் புட்டாஸ் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி சின்ன சின்ன புட்டாஸ் வந்துடும். பிரைட்டான ஒரு கலர் ஷேடு தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து நூல் கவுண்ட்டு இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட இது வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். இதோட நூல் கவுண்ட்டும் அதுக்கு அடுத்த குவாலிட்டி இது. இந்த டிசைன் வேணா அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 450 ப்ளஸ் ஷிப்பிங், 450 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன புட்டாஸும் வந்துடும், ப்ளஸ் இந்த லைன்ஸும் வந்துடும். டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு சூப்பரான ஒரு நீட்டான ஒரு கலெக்ஷன். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் எல்லாருமே வேர் பண்ணலாம். இப்போ காலேஜ் கேர்ள்ஸ் கூட இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் தான் ரொம்ப லைக் பண்ணி வேர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி லைட் வெயிட்டடான கலெக்ஷன்ஸ் ரொம்ப நீட்டாக இருக்கும். நல்லா சூப்பராக இதுக்கு நல்ல கான்ட்ராஸ்ட்டாக ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டு வேர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்ல நீட் லுக்கில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Best offer just 450 plus shipping, 450 plus shipping. Next same அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா கலர் மட்டும்தான் வேறு. உங்களுக்கு மெரூன் வித் பாசி க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர் காம்பினேஷன் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். சாரீ ஃபுல்லாக புட்டாஸ் வந்துடும். டபுள் கலரில் ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்து சூப்பரான ஒரு டிசைன். இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பிங்க் கலர்லேயே ஒரு நீட்டான ஒரு பார்டர், இந்த மாதிரி சின்ன பார்டர், டபுள் கலரில் சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். நம்ம இது வந்து 850 சேல் பண்ணிட்டு இருந்தோம். ஆஃபர்லேயே 750 கொடுத்தோம். இப்போ நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ரைஸு ஜஸ்ட் 490 மட்டும்தான் கொடுக்க போகிறோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட த்ரெட் கவுண்ட் வந்து அதிகமாக வரும். கிளாத் வந்து நேரில் பார்க்கும்போது தான் டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம வீடியோவில் பார்க்கும்போது எல்லாமே ஒரே குவாலிட்டி மாதிரி தான் தெரியும், கலர் மட்டும்தான் தெரியும். பட் நேரில் பார்க்கும்போது அந்த நூல் கவுண்ட் வந்து ஒவ்வொன்றும் காட்டனை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே அந்த த்ரெட்டு கவுண்ட்டு ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக ரேட்டு மாறும். ஓகேங்களா? டிசைன் வந்து சேமாக தான் இருக்கும். அந்த த்ரெட்டு கவுண்ட்டை பொறுத்து ரேட்டு வரும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ரேட்டு வரும். இது வந்து சூப்பரான குவாலிட்டி. அதுக்கு அடுத்த quality just 490 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதிலே ப்ளூ கலர் சேம் அதே பேட்டர்ன்லேயே நல்லா dark blue, navy blue colour. அதில் உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும், பார்டரோட வந்துடும். பல்லுவில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன லைன்ஸ் வரும். இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான, இதுவும் வந்து சூப்பரான ஒரு குவாலிட்டியில் வரக்கூடிய saree. 490 plus shipping, 490 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதே மாதிரி காட்டன்லேயே வந்து டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், டபுள் கலர் ஷேடில் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஷேடு வந்து டபுள் கலர் ஷேடில் வந்துடும். பார்டரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சில்வர் பார்டரில் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். டீச்சர்ஸ்லேருந்து காலேஜ் கேர்ள்ஸ் கூட வியர் பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு டிசைன். பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு சேம் இதே மாதிரி தான் வரும். இந்த கலர்ஸ் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக வரும். Silver colour border plus double colour ஷேடில் சாரீ வந்துடும். இதோட ப்ரைஸு 490 ப்ளஸ் ஷிப்பிங், 490 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன்லேயே கலர் மட்டும்தான் வேறு. இது வந்து பாசி கிரீன் கலர், பாசி கிரீன் கலரில் இந்த மாதிரி ஒரு செங்கல் ரெட் கலரில் சூப்பரான ஒரு பார்டர், அதில் சில்வர் ஜரி கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. பல்லு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே சேம் அதே மாதிரி புட்டாஸ் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 490 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செக்குடு மாடல் தான். செக்குடில் சுங்கடி சாரீ சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு light blue and dark blue காம்பினேஷனில் இந்த மாதிரி கோல்டன் ஸ்ட்ரைப்ஸில் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். பார்டரும் பார்த்தீங்கன்னா நல்ல நீட்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல சின்ன பார்டர் வச்சு இந்த மாதிரி செக்குடு டைப்பில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். இப்போ எல்லாருமே இந்த மாதிரி சாரீஸ் எடுத்து சுடிதார் ஸ்டிச் பண்ணி போடுறாங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். அந்த மாதிரி நீங்கள் சுடிதார் கூட நல்ல காட்டனில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் சாரீஸ் எடுத்து கூட ஆல்ட்ரு பண்ணி போட்டுக்கலாம். சுடிதாராக ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Best best offer price just 530 plus 30 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே கலர் காம்பினேஷன் மட்டும் வேறு. இந்த கலரில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பல்லுல வந்து இந்த மாதிரி கோல்டன் கலரில் ஸ்ட்ரைப்ஸ் வரும். சின்ன பார்டர் வச்சு வரும். ஃபுல்லாகவே உங்களுக்கு செக்குடு டைப்பு. செக்குடு டைப்பில் வியர் பண்ணுறவங்க எல்லாரும் கண்டிப்பாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். நூல் கவுண்ட்டு பார்த்தீங்கன்னா 60 60 கவுண்ட்டு, 40 40 கவுண்ட்டு கிடையாது. 60 60 கவுண்ட்டு. நம்மளே வந்து 800 ரூபாய் ரேஞ்ச் போட்டிருக்கோம். நம்மளே ஆஃபர் ரேட்டு தான் போடுவோம் எப்பயுமே. அதிலே 800 ரூபா தான் ரேஞ்ச் போட்டிருக்கோம். இதுலேருந்து 50% ஆஃபர் கொடுக்க போகிறோம். சூப்பரான கம்மியான ஆஃபர் கொடுக்க போகிறோம். ஜஸ்ட் 530 மட்டும்தான். இதெல்லாம் நீங்கள் 900க்கு மேலே சேல் பண்ணுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே 950 சேல் பண்ணுறாங்க. நம்ம ஜஸ்ட் 530 கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன், குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். சுடிதார் ஸ்டிச் பண்ணுறவங்க கூட இந்த மாதிரி எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சின்ன சின்ன கட்டம். இந்த மாதிரி சின்ன கட்டம் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். செக்குலேயே வந்து நல்லா குட்டி குட்டியாக நிறைய பேர் வியர் பண்ணுவாங்க. அவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கலாம். சின்ன பார்டர் வச்சிருக்கு. சூப்பரான ஒரு கலெக்ஷன். கலரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெந்தய கலர், டார்க் வெந்தய கலர். இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 530 plus shipping. Next colour பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு செக்குடு தான். சின்ன சின்ன செக்குடு டிசைனில் சூப்பரான ஒரு கலர், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பிரைட்டான கலரும் கூட. இது வந்து பல்லு டிசைனு. பல்லுல உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் கலர் ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும். அதை விட இது துணி இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த டிசைனு அந்த செக்குடு கலர்ஸு ப்ளஸ் டிசைன் இது மட்டும் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு 590 ப்ளஸ் ஷிப்பிங். இதோட நார்மல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 990க்கு நம்ம சேல் பண்ணுறோம். அதில் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 590க்கு தான் கொடுக்குறோம். நான் 450க்கு மேலே ஆஃபரில் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு சேம் அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா செக்குடுலேயே வந்து வேறு கலர் மல்டி கலரில் உங்களுக்கு வந்துடும். இந்த கலர் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி மல்டி கலர்ஸில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே கலர்ஸ் மட்டும்தான் வேறு, த்ரெட்டு கவுண்ட்டும் மாறி மாறி வரும். 590 plus shipping. Next வந்து ப்ளூ காம்பினேஷன்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய கட்டம், இந்த மாதிரி பெரிய பெரிய கட்டமாக வரும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு சேம் இதே மாதிரி தான் வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்டரும் பார்த்தீங்கன்னா நல்ல நீட்டான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 590 plus shipping. Next அதுலேயே பார்த்தீங்கன்னா டார்க் கலர் ஷேடு. இது வந்து டார்க் கலரில் உங்களுக்கு டார்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பார்டரில் பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் கொடுத்துருக்காங்க. சின்ன பார்டர் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டார்க் கலர் காம்பினேஷனில் வேணுங்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் 590 plus shipping. Next colour பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் தான். இதுக்கு வந்து மைல்டான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டாக பிரைட்டாக இல்லாமல் ஒரு நல்ல மைல்டான ஒரு பார்டர் டிசைனு மல்டி கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். பாக்ஸ் டிசைனு இந்த மாதிரி கோல்டன் கலர் ஸ்ட்ரிப்ஸ் வந்து கோல்டன் கலரில் உங்களுக்கு பல்லுவில் இந்த கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன், நல்ல ஒரு பிரைட்டான colour combination. 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல். நல்ல ஹெவி குவாலிட்டி, நல்ல சூப்பரான குவாலிட்டி. பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் பார்டர் மாதிரி டிசைனில் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு செலிப்ரிட்டிஸ்லாம் வியர் பண்ணுற மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ். செக்குடு நல்ல நீட்டான ஒரு சின்ன சின்ன செக்குடு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இந்த லைட் க்ரீனில் ப்ளவுஸ் போட்டு நீங்கள் வியர் பண்ணீங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுதான் பல்லுவோட டிசைனு. சூப்பரான கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சாரீ அவ்வளோ சூப்பராக இருக்கும். த்ரெட் கவுண்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஜாஸ்தியாக வரும். நல்ல குவாலிட்டி, ரொம்பவே சூப்பரான ஒரு குவாலிட்டி. நல்ல ஒரு பியூர் காட்டனில் ஒரு சுடிதார் ஸ்டிச் பண்ணணும்னா கூட நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் எடுத்து கூட ஆல்ட்ரு பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு சாரீ. கலரும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், நல்ல டார்க் ப்ளூ காம்பினேஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 நம்ம சேல் பண்ணிட்டு இருக்க ப்ரைஸு. இப்போ நம்ம கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650 மட்டும்தான். 650 ப்ளஸ் ஷிப்பிங். இதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி இது அதுக்கும் அடுத்த குவாலிட்டி. இது இன்னும் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு சில்க் டைப்பில் இருக்கும். நல்ல டபுள் கலர் ஷேடில் டபுள் ஷைனிங்கில் இந்த மாதிரி சின்ன பார்டர் வச்சு நீட்டாக, ரொம்ப நீட்டாக யூனிக்காக சின்ன பார்டர் வச்சு சூப்பரான ஒரு கலெக்ஷன். காட்டன் லவர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். ஏன்னா காட்டன் சாரீலே நல்ல ப்ரீமியமாக வியர் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
பல்லுவும் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் கிராண்ட் லுக்கில் பல்லுவும் நல்லா கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு பர்பிள் கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. இந்த பர்பிள் கலருக்கு மேட்சிங்காக பர்பிள் கலர் அல்லது இந்த மாதிரி க்ரீன் கலரில் நீங்கள் மேட்சிங் ப்ளவுஸ் செட் பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா ரிச் லுக்காக இருக்கும். நல்லா ரிச் லுக்காக வியர் பண்ணலாம். காலேஜ் கேர்ள்ஸ்லேருந்து எல்லாருமே வியர் பண்ணலாம். நல்லா நீட்டாக ஒரு ராயலாக சுடிதார் ஸ்டிச் பண்ணலாம். இந்த மாதிரி மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நம்ம சேல் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1600 இதோட ப்ரைஸு. நம்ம கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 மட்டும்தான். 50% ஆஃபரில் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. ஹோல்சேல் ஷாப்பில் கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இதை விட ஜாஸ்தி இன்னும் 200 ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் கொடுப்பாங்க. சூப்பரான collections, 850 plus shipping. Next same அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா வேறு கலர். இது கோல்டன் ஷேடில் வரும். நல்ல ஒரு மஸ்டர்ட் கலரில் கோல்டன் ஷேடில் வரும். பார்க்க வந்து ஒரு கோல்டன் லுக்கில் இருக்கும். டபுள் கலர் ஷேடில் கோல்டன் கலரில் உங்களுக்கு வியர் பண்ணுற மாதிரி இருக்கும். செக்கு டைப்பில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த கலெக்ஷன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலர். இதுக்கு பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டார்க் எல்லோவில் பல்லு கொடுத்துருக்காங்க. நல்லா வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சேம் இதே கலரில் போடுறத விட இன்னும் கொஞ்சம் லைட் கான்ட்ராஸ்டில் வியர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு கலர், கோல்டன் ஷேடில் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா just 850 plus shipping, 850 plus shipping. Next same அதே பேட்டர்ன்லேயே க்ரீன் கலர் காம்பினேஷன். எல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி லைட் க்ரீனில் இதுவும் வந்து டபுள் ஷேடில் வந்துடும். பல்லு உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனில் பல்லு கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து சிம்பிளாக நீட்டாக சின்ன பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணுது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்குமே நல்லா கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் போட்டு வியர் பண்ணணும். நல்லா ரிச் லுக்காக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட் குவாலிட்டி 50% ஆஃபரில் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு சாரீஸுமே குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நீங்கள் கொடுக்குற ப்ரைஸை விட 50% எக்ஸ்ட்ரா குவாலிட்டியில் தான் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர் வீடியோஸ் தான் நம்ம ஃபுல்லாகவே ஆஃபரில் தான் நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். எப்போவுமே நம்ம வந்து ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி கொடுக்குற ப்ரைஸை விட எவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி ப்ரைஸஸில் தான் குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, thanks for வாட்சிங்.